Hello friends, welcome back to Kuttyma Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, பூண்டு தக்காளி சட்னி எப்படி செய்யலாம் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூண்டு தக்காளி சட்னி செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். பூண்டு 40 கிராம், 12 பல் பூண்டு, தக்காளி 150 கிராம். சின்ன தக்காளியாக இருந்தால் 3 எடுத்துக்கோங்க, பெரிய தக்காளியாக இருந்தால் 2 போதுமானது. சின்ன வெங்காயம் 100 கிராம், 12 சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. வத்தல் 5, உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல போட்டுக்கோங்க. நான் இப்போ சொல்லியிருக்க மெஷர்மெண்ட்லாம் வந்து நீங்கள் 5 பேருக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா கரெக்டான அளவில் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை அடுப்பில் வச்சுருங்க. கடாய் கொஞ்சம் நல்லா ஹீட் ஆகட்டும். கடாய் கொஞ்சம் நல்லா ஹீட் ஆனோடனே ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் பண்ணிவிட்டு 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. நான் எப்பயும் போல் நல்லெண்ணெய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் ஹீட் ஆனோடனே எடுத்து வச்சுருக்க வத்தலை ஆட் பண்ணிக்கோங்க. வத்தல் வந்து கருகிடக்கூடாது. ரெட் சில்லியாக இருக்கிறது வந்து ப்ரௌன் சில்லியாக வதங்குற வரைக்கும் மட்டும் போதும். வத்தல் நல்லா வதங்கினோடனே எடுத்து வச்சுருக்க பூண்டு அதோடு சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். அது ஒரு ப்ரௌன் கலராக ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். பூண்டு நல்லா எண்ணெயிலே நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நீங்கள் சின்ன வெங்காயத்தை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயத்தை வந்து நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதோட வேணால் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் பாதி அளவு வதங்கினதுக்கப்புறம் தான் வந்து உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா வெங்காயம் வந்து சீக்கிரமாகவே வதங்கிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம் வதங்கினோடனே நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளியை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. தக்காளி கொஞ்சம் பழுத்த தக்காளியாக இருந்தால் நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே கொஞ்சம் நல்லா வேணால் நீங்கள் மூடி போட்டு கூட வேக வதக்கிக்கலாம், அப்போ சீக்கிரமாக வதங்கிரும். ஸ்டவ்வை வந்து இந்த டைமில் வந்து அப்பப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு லோ ஃப்ளேம் அந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நான் வந்து இறக்கிட்டு நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துட்டேன். அதோட ஒரு அரை டம்ளர் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்தேன். திருப்பி அதே கடாயை வந்து அடுப்பில் வச்சுருங்க. அடுப்பில் வச்சுட்டு அது கொஞ்சம் ஹீட் ஆகும். 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இது நம்ம கொஞ்ச நேரம் கொதிக்க விடணும், அதனால் 2 டேபிள் ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். எண்ணெய் ஆயில் நல்லா கொஞ்சம் ஹீட் ஆனோடனே கடுகு ஆட் பண்ணிக்கோங்க.
கடுகு கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா தான் நம்ம வந்து உளுந்து ஆட் பண்ணணும். நான் வந்து இப்போ வந்து உளுந்து ஆட் பண்ணலை, உங்களுக்கு வேணால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கருவேப்பிலை மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். எதனால் நான் உளுந்து ஆட் பண்ணலைன்னா, நம்ம வந்து சப்பாத்தியோடு தான் வச்சு சாப்பிட போகிறோம். அதனால் நம்மளுக்கு உளுந்து தேவையில்ல. நீங்கள் தோசை, இட்லி அதிலலாம் சாப்பிட்றீங்கன்னா சேர்த்துக்கலாம், நல்லா தான் இருக்கும் டேஸ்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து நம்ம இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அந்த மிக்ஸி ஜாரை வந்து நான் லைட்டாக தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிருக்கேன். கொஞ்சம் ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. சப்பாத்திக்குன்னா ரொம்ப தண்ணி ஊற்ற தேவையில்ல. நீங்கள் தோசை, இட்லி அந்த மாதிரி சாப்பிட்றீங்கன்னா தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கோங்க. இதை ஒரு 2லேருந்து ஒரு 4 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா தலை தலைன்னு கொதிச்சோடனே ஸ்டவ்வை வந்து நீங்கள் லோ ஃப்ளேம் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் ஹை ஃப்ளேம், கொஞ்சம் லோ ஃப்ளேம் அந்த மாதிரி மாறி மாறி வச்சுக்கோங்க. இது வந்து சப்பாத்தி கூட நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட்டில் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து நம்ம ஃபஸ்ட்டே ஆட் பண்ணனால இப்போ தேவையில்ல. கொத்தமல்லி ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது வந்து நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சப்பாத்தியும் சுட்டு எடுத்துடலாம். தோசைக்கல்லை வந்து அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சோண்டு ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து நம்ம சப்பாத்தி தான் ஃப்ரெண்ட்ஸ் போட போகிறோம். சப்பாத்தி வந்து அந்தளவுக்கு பர்ஃபெக்டாலாம் நம்மளுக்கு வராது, ஏதோ ரவுண்ட் ஷேப்பில் கொஞ்சம் பரவாயில்லாமல் வரும். சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும்னா நீங்கள் 1 ஹவருக்கு முன்னாடியே பிணைஞ்சி ஊற வச்சுருங்க. ஊற வச்சிங்கன்னா சப்பாத்தி கொஞ்சம் நல்லாயிருக்கும். சுடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் வந்து உடம்புக்கு கெடுதல் தான், இருந்தாலும் லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு சாஃப்ட் கிடைக்கும். அது வந்து நீங்கள் அப்பப்போ முன்னாடி பின்னாடி திருப்பி போட்டுக்கிட்டே இருங்க. தோசை கரண்டி வச்சு லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் அந்த பபுள்ஸ் பபுள்ஸாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். அது கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறக்கு. இதே மாதிரி தான் ஸ்டவ்வையுமே நீங்கள் அப்பப்போ ஹை ஃப்ளேம் வச்சுக்கோங்க. ஓவராக ஹை ஃப்ளேம் வச்சுருந்தீங்கன்னா சப்பாத்தி உங்களுக்கு வேகவும் செய்யாது. அட் the same time உங்களுக்கு கருகி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து ஸ்டவ்வை வந்து அப்பப்போ ஹை ஃப்ளேம், அப்பப்போ லோ ஃப்ளேம் பண்ணிக்கோங்க. அது மாதிரி சப்பாத்தி வந்து தோசை கரண்டி வச்சு திருப்பி போட்டுக்கிட்டே இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. நம்ம மிச்ச சப்பாத்தியெல்லாம் போட்டுக்கலாம். நான் வந்து இப்போ சட்னியை வந்து நல்லா கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு வந்து சட்னியை மாற்றியாச்சு. நான் வந்து இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட் டைம் சப்பாத்திக்கு வந்து நம்ம வந்து தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் அது வந்து நம்மளால் 2லேருந்து 3 கூட நல்லா சாப்பிட முடியாது, ஒரு மணி திகட்டும். ஆனால் இது வந்து திகட்டவே இல்லை. நீங்கள் தாராளமாக குட்டி சப்பாத்தியை போட்டிங்கன்னா ஒரு 4 இல்லாட்டி ஒரு 5 வரைக்கும் சாப்பிட்லாம். பார்க்குறக்கும் நல்லா இருந்துச்சு, டேஸ்ட்டும் செம்மையாக இருந்துச்சு. நீங்கள் வீடியோ பார்த்தா மட்டும் பத்தாது, நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. உங்கள் வீட்டில் கிட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக சில கிட்ஸ்லாம் வந்து இப்படி தொட்டு சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்குலாம் அந்த மாதிரி நீங்கள் ரோல் பண்ணி கொடுத்தீங்கன்னா, ஓ நம்ம வீட்டில் ஏதோ டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு ஆர்வமாக சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குட்டிமா சமையல் சேனலில் வர வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வேறு ஏதாவது டிஷ்ஷஸ் வேணுனாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து டெய்லி ஒரு ஷார்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். மறக்காமல் நம்ம ஷார்ட்ஸையும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சப்பாத்தியோட தான் அந்த பூண்டு தக்காளி சட்னியை வந்து செஞ்சுருந்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Okay friends, bye, thank you.